bhagavadgita அத்தியாயம் 1 ஸ்லோகம் 24. சஞ்சய உவாச ஏவம் உக்தோ ஹிருஷிகேஷோ குடாகேஷனே பாரத சேனையோர் உபயோர் மத்தியே ஸ்தாபயித்வா ரதோத்தமம். அதாவது சஞ்சயன் கூறினான், பரதகுலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவனது உத்தம ரதத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனன் குடாகேசன் என்று அழைக்கப்படுகிறான். குடாகா என்றால் உறக்கம். உறக்கத்தை வெல்பவன் குடாகேசன் என்று அழைக்கப்படுகிறான். உறக்கம் என்றால் அறியாமை என்றும் பொருள். கிருஷ்ணருடனான தனது நட்பால் தூக்கத்தையும் அறியாமையையும் அர்ஜுனன் வென்று இருந்தான். கிருஷ்ணரின் மிகச்சிறந்த பக்தன் என்பதால் அவனால் ஒரு கணமும் கிருஷ்ணரை மறக்க முடியாது. ஏனெனில் இதுவே பக்தனின் இயற்கையாகும். உணர்விலும் சரி, உறக்கத்திலும் சரி, பக்தனால் கிருஷ்ணரது நாமம், ரூபம், குணம் மற்றும் லீலைகளை நினைப்பதில் இருந்து ஒருபோதும் விடுபட்டிருக்க முடியாது. இவ்வாறாக கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரை பற்றி நினைப்பதன் மூலமாக உறக்கத்தையும் அறியாமையையும் வெல்ல முடியும். இதுவே கிருஷ்ண உணர்வு அல்லது சமாதி என்று அறியப்படுகிறது. எல்லா உயிர்களின் புலன்களையும் மனதையும் வழிநடத்தும் ரிஷிகேசர் என்பதால் சேனைகளின் நடுவே தேரை நிறுத்தச் சொல்லும் அர்ஜுனனின் நோக்கத்தை கிருஷ்ணரால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவ்வாறு தேரை நிறுத்திய அவர் பின்வருமாறு பேசினார். ஸ்லோகம் 25. பீஷ்மத்ரோண பிரமுக்தஹ சர்வேஷாம்ச மஹீக்ஷிதாம் உவாச பார்த பஷ்யைதான் சமவேதான் குருநிதி. பீஷ்மர், துரோணர் மற்றும் உலகத் தலைவர்களின் முன்னிலையில் பார்த்தா, இங்கு கூடியிருக்கும் குரு வம்சத்தினரை பார் என்று பகவான் கூறினார். எல்லா உயிர்களின் பரமாத்மாவான பகவான் கிருஷ்ணரால் அர்ஜுனனின் மனதில் நடந்து கொண்டிருந்ததை புரிந்து கொள்ள முடிந்தது. இங்கு உபயோகப்படுத்தப்பட்டுள்ள ரிஷிகேசர் எனும் சொல் அவர் அனைத்தையும் அறிபவர் என்பதை குறிக்கிறது. அதுபோலவே பார்த்தன் பிருதா, அதாவது குந்தியின் மகன் எனும் சொல்லால் அர்ஜுனனை குறிப்பிடுவதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அர்ஜுனன் தனது தந்தை வாசுதேவரின் சகோதரியான பிருதாவின் மைந்தன் என்பதால் தான் அவனது தேரோட்டியாக இருப்பதற்கு ஒப்புக்கொண்டதை நண்பர் என்ற முறையில் கூற விரும்பினார் கிருஷ்ணர். அவ்வாறு இருக்க இப்போது குருவம்சத்தினரை பார் என்று அவர் கூறுவதன் பொருள் என்ன? அர்ஜுனன் அங்கேயே போர் புரியாமல் நின்றுவிட விரும்பினானா? தனது அத்தை பிருதாவின் மகனிடத்தில் இது போன்ற செயல்களை கிருஷ்ணர் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. அர்ஜுனனின் மனம் இங்கே பகவானால் நகைச்சுவை கலந்த முறையில் கண்டு அறியப்பட்டுள்ளது. ஸ்லோகம் 26. தத்ரா பஷ்யத் ஸ்திதான பார்த்தஹ பித்ரூன் அதஹ பிதாமகான் ஆச்சார்யான் மாதுலான் பிரத்ரூன் புத்ரான் பௌத்ரான் சகீம்ஸ்ததா ஸ்வசுரான் சுஹ்ருதசைவ சேனையோர் உபயோரபி. போர்க்களத்தின் இருதரப்பு சேனைகளின் நடுவே நின்றபடி தந்தைமார்கள், பாட்டனார்கள், ஆச்சாரியார்கள், மாமன்கள், சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள், மாமனார்கள் மற்றும் பல நலன் விரும்பிகளும் கூடியிருப்பதை அர்ஜுனனால் பார்க்க முடிந்தது. போர்க்களத்தில் எல்லா விதமான உறவினரையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. பூரீஸ்வரன் போன்ற தனது தந்தையின் தலைமுறையைச் சார்ந்தவர்களையும், பீஷ்மர், சோமதத்தர் போன்ற பாட்டனார்களையும், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் போன்ற ஆச்சாரியர்களையும், சல்லியன், சகுனி போன்ற மாமாக்களையும், துரியோதனன் போன்ற சகோதரர்களையும், லக்ஷ்மணன் போன்ற மகன்களையும், அஸ்வத்தாமன் போன்ற நண்பர்களையும், கிருதவர்மன் போன்ற நலன் விரும்பிகளையும் கண்டான். அவனது நண்பர்கள் பலர் அடங்கிய படையையும் அவனால் காண முடிந்தது. ஸ்லோகம் 27. தான் சமீக்ஷ்ய ச கௌந்தேய சர்வான் பந்தூன் அவஸ்திதான் கிருபயா பரயாவிஷ்டோ விஷீதன் இதம் அப்ரவீத். குந்தி மகனான அர்ஜுனன் பலதரப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட போது கருணையில் மூழ்கி கீழ்கண்டவாறு கூறினான்.